Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வறுத்து அரைச்சி ஒரு வெந்தய குழம்பு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது வறுத்து அரைக்கிறதுக்கு முதல்ல என்னென்ன சாமான்கள் தேவைன்றதை பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் பச்சரிசி பச்சரிசி அதே மாதிரி ஒரு நல்லா ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வெந்தயம், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஒரு ஸ்பூன். இதை வறுத்து அரைச்சி தான் நம்ம இன்றைக்கி ஒரு வெந்தய குழம்பு பண்ண போகிறோம். இதை வந்து எண்ணெய் குத்திக்க வேண்டாம், ட்ரையாக தான் வறுக்கிறேன். நல்லா செவக்க வரிசி வறு பொரியிற வரைக்கும் வறுபட்டுட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிக்கலாம். பொடிச்சுன்ட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து சுட சுட சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு ஒரு தேங்காய் போட்ட கரமது மைல்டாக பண்ணால் நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை முதல்ல நல்லா வறுத்துன்ட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிறேன். இதை வறுத்துன்ட்டு ஆறினோடனே பொடி பண்ணிவிட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும், அதனால் நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறேன். இப்போ இது நல்லா வறுபடட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்களா, அரிசி நல்லா பொரிஞ்சிருது, தெரியறதா உங்களுக்கு? அரிசியும் பொரிஞ்சிருது, மிளகும் வெடிக்கிறது, வெந்தயமும் செவந்துருது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஆறின உடனே பொடி பண்ணிட்டு பார்க்கலாம். நம்ம தட்டில் இதை மாற்றிட்டோம். அதே மாதிரி புளி எடுத்து ஊற போட்டு வச்சுட்டுருக்கேன். இப்போது அதே வானாவையே வச்சு குழம்பு பண்ணிக்கலாம். அதில் நல்லெண்ணெய் பண்ணி நல்லா நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் வேணும் இந்த வெந்தய குழம்புக்கு. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். ஒரு குழம்பு கரண்டி குழு கரண்டி அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். இது காயட்டும். காஞ்ச உடனே நம்ம இதில் என்னென்ன போட்டு தாளித்து எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு அதில் வாசனைக்காக ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. நம்ம வெந்தயம் வறுத்து அரைக்கிறோம், இருந்தாலும் ரெண்டே ரெண்டு வாசனைக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு துண்டு பெருங்காயம் போட்டுக்கிறேன், கட்டி பெருங்காயம். இது நல்லா வறுபடட்டும். கடுகு வெடித்த உடனே இந்த குழம்புக்கு ஹைலைட்டே வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு இரநூறு கிராம் இருக்கும் சின்ன வெங்காயம். அதை எடுத்து தோல் உரித்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை அப்படியே அதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, கடுகு நல்லா வெடிக்கிறது. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுலேயே ரெண்டு தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழத்தையும் நல்லா சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தையும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு நம்ம கலரி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மீதியெல்லாம் சேர்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த வெந்தய குழம்புக்கு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து இந்த ஆறி எடுத்து இதை போட்டு நல்லா ஃபைனாக பொடி பண்ணின்னு வரலாம். இந்த மசாலா தான் இதுக்கு ஹைலைட்டு. வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணுறோம். மிளகு, ஜீரகம், அரிசி. அரிசி எதுக்கு போடுறோம்னா ஒரு திக்னிங் ஏஜென்ட்டுக்காக தான். இப்போது இது நல்லா வ வதங்கிறதுக்குள்ளே இதை போய் நான் பொடி பண்ணின்னு வந்துடுறேன். பார்த்தீங்களா, இந்த பொடியை நல்லா சூப்பராக ஃபைன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நான் இந்த குழம்புக்கு தே திட்டமாக தான் வறுத்து அரைச்சிருக்கேன். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுனாலும் இன்னும் கொஞ்சம் கூட போட்டு வறுத்து அரைச்சி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக பண்ணி ஃப்ரெஷ்ஷாக போட்டுற போகிறேன். புளியும் கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போது இது வதங்கின்னு இருக்கு. பார்த்தீங்களா, நல்லா வதங்கிடுது. இப்போது இதில் நம்ம என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போது இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, இதுக்கு காரத்துக்கு தனி மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறேன். மிளகு காரம் இருக்குது, அதனால் மிளகாய் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த குழம்புக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள். தனியாத்தூள் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி தனியாத்தூள் இல்லை, அதனால் போட்டுக்கல. இருந்ததுன்னா நீங்கள் இப்போது இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா இப்போது எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி ஜலத்தை சேர்க்கலாம். தக்காளிலாம் நல்லா கூழாக வெந் தளிகாயிடுச்சு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது பார்த்தீங்களா? சூப்பராக தெரியறதா உங்களுக்கு? கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த வெந்தய குழம்பு அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டுலாம். உப்பை சேர்த்துன்ட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியையும் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா புளி வாசனை போக கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போது நான் கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கிறேன். அதில் இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்டு கரைச்சி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இதை அப்படியே நம்ம மூடி வச்சோன்னா நல்லா கொதிச்சிடும். இன்னும் கொஞ்சம் ஜலம் சேர்த்துட்டு நான் மூடி வச்சிடுறேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் நான் புளி ஜலம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு போதும். இது இப்போது நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது குழம்பு என்னாச்சுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்களா, சூப்பராக கொதிச்சிருக்கு. தெரியறதா உங்களுக்கு? எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பொடி நம்ம பண்ணி வச்சுருக்கோம்ல, மிளகு, ஜீரகம், அரிசி, வெந்தயம், அந்த பொடியை சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லாத்தையும் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது ரொம்ப வாசனையாக இருக்குது. வறுத்து அரைச்சதுனால நல்ல வாசனையாக இருக்குது. இதை போட்டு நல்லா கலரி விட்டுட்டு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா?
நம்ம சாம்பார் பொடி போட்டு வத்த குழம்பு பண்ணாமல் இந்த மாதிரி வத்த குழம்புக்குன்னே ஒரு பொடியை நம்ம பண்ணி போட்டோம்னா அது அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அந்த பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நான் அதை அதில் சேர்த்துக்க போகிறேன். உடச்சி சேர்த்துட்டோம்னா அவ்வளோ அந்த வந்து புளியோட எருப்பையும் எடுக்கும், டேஸ்ட்டையும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்லாயிருக்கும். இது இப்போது நம்ம கொஞ்ச நாள் கொதிக்கட்டும் பார்க்கலாம். மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது குழம்பு எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாருங்கள், வாவ் யம்மி சூப்பர். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம பொடி போட்டோடனே எவ்வளோ சூப்பராக திக்காயிடுச்சு பார்த்தீங்களா. இது நல்லா கொதிக்கிறது, சின்னதில் வச்சுக்கலாம், மேலே அடிக்கிறது பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க, நம்மளோட வறுத்து பொடி பண்ணி போட்ட வெந்தய குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி இது பாருங்கள், புளிக்காய்ச்சல் இதில் வந்துடுது பார்த்தீங்களா. புளிக்காய்ச்சல் மாதிரி எவ்வளோ திக்காயிடுது பார்த்தீங்களா. போதும், இதை நம்ம கரெக்டாக இருக்கும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சின்னு சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஏன் பாத்திரத்தில் மாற்றுறீங்க, அப்படியே இருந்தால் தான் டேஸ்ட்டு அப்படின்னு. இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் வச்சு நான் எப்படி தம்மைலுக்கெலாம் ஃபோட்டோ எடுக்கணும், இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் எப்படி வைக்கிறது, எனக்கு பாத்திரத்தில் மாற்றி பழகி போயிடுது, அதனால் பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். எல்லா டேஸ்ட்டு மாறுமா என்னன்னு எனக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நான் பாத்திரத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். நம்மளோட வறுத்து பொடி பண்ணின வெந்தய குழம்ப பாத்திரத்தில் மாற்றிண்டாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, செமையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இது அவ்வளோ செமையாக இருக்குங்க சுட சுட சாதத்தில். இதில் நல்லெண்ணெய் கூட குத்திக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா அவ்வளோ எண்ணெய் மிதக்கிறது இதுலேயே. இந்த குழம்பையே ஒரு ஸ்பூன் குத்தி அப்படியே பெசரின்னு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து அப்பளம் வடம் எது வேணாலும் தொட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டினா தேங்காய் போட்ட கறி மைல்டாக கரமது மாதிரி தொட்டுண்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.